அனைவருக்கும் வணக்கம். பிருகு நந்தி நாடி துல்லிய பலன்களை அருமையாக எடுத்துக்கொள்ளலாம். சிலர் நினைக்கலாம், இதில் லக்கணம் இல்லை, திசை இருப்பு இல்லை, நட்சத்திர பாதங்கள் இல்லை, பாவங்கள் மூலமாக ஆதிபத்தியம் இல்லை, எப்படி எடுப்பீர்கள் என்ற ஒரு சந்தேகம் வரலாம். இதில் நிறைய சூட்சமங்கள் இருக்கின்றது. ரொம்ப எளிமையான முறை, அற்புதமான ஒரு பலனை எடுப்பதற்கு நமக்கு பிருகுநந்தி முனிவர் நமக்கு விட்டு சென்ற ஒரு அற்புதமான ஒரு ஃபார்முலா. இதில் நீங்கள் அனுபவம் பெற்று ஒரு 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 50 இல்லை 25 ஜாதகம் பார்த்தாலே உங்களுக்கு மிகவும் அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிரும், ஒரு அனுபவம் கிடைச்சிரும். அதனால் இதில் கொஞ்சம் நீங்கள் கட்டிங்கன்னா இதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிட்டுனா நீங்கள் பராசரர் பார்த்தாலும் சரி, மற்றபடி எந்த ஒரு சிஸ்டத்தில் நீங்கள் பார்த்தாலும் சரி, இதை நீங்கள் சப்போர்ட்டாக வைத்துக்கொள்ளலாம். அப்போ இன்னும் துல்லிய பலனை நீங்கள் அதோடு சேர்த்து சொல்லும்போது வந்து உங்களுக்கு அந்த பலனை தரும் என்பது உறுதி. ஆகையால் இப்போ ஒரு சின்ன ஃபார்முலா, அதாவது குரு வந்து மகரத்தில் இருக்கிறார், மேசத்தில் செவ்வாய் சொந்த வீட்டில் இருக்குது, துலாத்தில் புதன் இருக்குது. இந்த குழந்தை பிறந்திருக்குன்னு வைங்க. இந்த குழந்தை ஒரு குரு வந்து ஒரு கட்டத்துக்கு ஒரு வருஷப்படி நகட்டணும், அப்படியே வந்து சுழற்சியாக்கி கொண்டு போகணும் கோச்சாரம் மாதிரி. அப்படி போகும்போது மகரம், கும்பம், மீனம், மேஷம். அப்போ எத்தனை வயசாக வருது? 4 வயசு. இந்த 4 வயசில் குரு வந்து செவ்வாயோட மேஷத்தில் போய் சேரும்போது, குரு என்பது ஆண் ஜாதகமாக இருந்தால் நம்ம வந்து குருவை லக்னமாகவே வைத்துக்கொள்ளலாம். லக்னம்னு சொல்லக்கூடாது, ஜீவகாரகன் அப்படின்னு சொல்லணும், ஜாதகர் என்று சொல்லணும். அப்படி சேரும்போது இந்த செவ்வாய்க்கு நேர் 7ல் புதன் இருப்பதால் புதனும் அங்கே சம்மந்தப்படுகிறார். அப்போ இந்த 4 வயசில் பாருங்கள், இந்த குழந்தைக்கு தோல் வியாதியோ, தோலில் கொப்பளங்களோ, அது மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட எதுவுமே உஷ்ணம், அதாவது இந்த நெருப்பு சுட்ட மாதிரி உஷ்ணம், அது மாதிரி தோலில் வந்து புண்ணு வந்து ஆறாமல் இருந்தால் இது எல்லாமே வந்து இந்த 4 வயசில் அந்த குழந்தை அனுபவிக்கும் என்பது உண்மை. இந்த ஜாதகம் வந்து நம்மள்கிட்ட இருக்குது, ஒரிஜினல் ஜாதகம். அதை போட்டு நான் பாடத்தில் விளக்கும்போது மிகவும் துல்லியம் பலனை எடுத்துக்கொள்ளும். அப்போ பாருங்கள், இதுக்கு நம்ம திசை புத்தி ஒன்றும் போடலை, நட்சத்திர பாதங்கள் ஆதிபத்தியம் ஒன்றும் இல்லை. கிரக சேர்க்கையை வைத்து இத்தனை வயசில் அந்த கிரகம் அங்கே சேரும்போது இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்து அந்த கிரகங்கள் அந்த குருவுக்கு கொடுத்துரும். அந்த குருன்னு சொல்லக்கூடிய ஜாதகருக்கு அந்த பலனை கொடுத்துரும். இது மொத்தம் ஒரு பலன். அதே பலனை நிறைய எடுக்கலாம் நீங்கள். அந்த குரு வந்து செவ்வாயோட சேரும்போது ஒரு நிலம் புலன்கள் வந்து அந்த தகப்பனார், அந்த பெற்றெடுத்த தகப்பனார் வாங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து நிலம் புலன்கள், அந்த குழந்தை வாங்கிறதுக்கு வயசு இல்லாதனால அவர் தகப்பனார் வந்து ஒரு நிலத்தை வாங்குவார். இந்த குழந்தைக்கும் அந்த நிலம் சம்மந்தப்பட்டுரும். ஏன்னா அப்படி இருக்குது. புதன் வந்து செவ்வாய் பார்க்கிறார். அப்போ செவ்வாய் புதன் பகை கிரகம். அப்போ 4 வயசில் பார்த்தீங்கன்னா தாய் மாமனுக்கு சில பிரச்சனைகள் வரும், நோய்வாய்ப்பட்டு எந்திக்கலாம், இல்லை ஒரு ஆக்சிடென்டில் ஒரு விபத்தில் சிக்கி வெளியே வரலாம். இதை சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது துல்லிய பலன் பாருங்கள். இது நடக்குமா நடக்காதா, இல்லை எல்லா ஜாதகமும் ஒரே மாதிரி இப்படி இருக்குமா, எப்படி வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியும்னு சொல்லி ஒரு பொருளியை நிறைய பேர் இதில் வந்து ரொம்ப சொல்லி அக்யூரேட்டாக பிறந்த நேரத்தை போடணும், நிமிஷம் வினாடி செகண்ட் வரைக்கும் போட்டால் தான் பலன் வரும்னு சொல்லி சில ஃபார்முலா இருக்குது. அப்படிலாம் நம்ம போட்டு எப்படி ஒரு ஜாதகத்தை நம்ம எடுக்க முடியும்? நிச்சயமாக எடுக்க முடியாது. இது முனிவர் அந்த காலங்களில் வந்து சரியான உபகரணங்கள் இல்லாதனால வானத்தில் உள்ள கிரகங்களை மட்டும் போட்டு பலனை சொல்லியிருக்கிறார்கள். ரொம்பவும் துல்லியமாக இருக்கின்றது. இது நீங்கள் படித்து கொண்டு அனுபவம் வந்து விட்டால் மற்ற ஃபார்முலா நீ என்ன ஃபார்முலா படிக்கீங்களோ அதோடு இதை சப்போர்ட்டாக வச்சுட்டா கூட உங்களுக்கு பலன்கள் துல்லியமாக சொல்லிவிடலாம். ஏன்னா இந்த காரகங்கள் வந்து உலகத்தில் உள்ள அத்தனை காரகங்களுமே இந்த 9 கிரகத்துக்குள்ளே அடக்கிட்டார்கள். அதனால் எது நம்ம பார்த்தாலும் சரி இந்த காரகங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நம்ம வந்து ஒரு சமையல் அறைக்கு போகிறோம், அங்கே பாருங்கள் நெருப்பு செவ்வாய் சம்மந்தப்படுது, சூரியனும் சம்மந்தப்படுது. அப்போது அந்த பக்கம் பாருங்கள் ஒரு தண்ணி வச்சுருப்பாங்க குடத்தில், அந்த தண்ணி வந்து சந்திரன் சம்மந்தப்பட்டது. உணவு சம்மந்தப்பட்ட சந்திரன், உணவு சம்மந்தப்பட்ட எல்லா பொருள்களும் அங்கே வைத்திருப்பதால் சந்திரன் சம்மந்தப்பட்டது. அப்போது ஒரு காரகங்கள் பாருங்கள், ஒரு சமையலறை உள்ளே போகும்போது இத்தனை கிரகங்களுடைய காரகங்கள் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி காரகங்கள் மிக முக்கியம். சூரியன் சொல்லக்கூடியது மூத்த மகன், அது மாதிரி மருமகன், அதே மாதிரி பார்த்திங்கன்னா தலைமை பதவி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம காரகத்தை வைத்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த காரகம் வந்து எல்லா ஃபார்முலாவுக்கும் ஒரே மாதிரி தான் வரும். இப்போ சனி வந்து தொழில்காரகன், நம்ம ஆதிபத்தியம் எடுத்துட்டோம்னா 10ஆம் இடம் தொழில்னு சொல்லிடுறோம். அப்போது இந்த காரகம் என்றைக்கும் மாறாது. மாறாமல் இருக்கக்கூடியது வந்து 9 கிரகத்துடைய காரகங்களை சித்தர்கள் அருமையாக வடிவமைத்து கொடுத்ததால் காரகத்தை வைத்தே நம்ம ஒரு 70-75% துல்லிய பலனை எடுத்துடலாம். ஆகையால் இந்த பிருகுநந்தியில் வந்து நீங்கள் அனுபவங்கள் பெற்று இந்த பிருகுநந்தி வந்து விழிப்புணர்வு கொண்டு வருவதற்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். இதில் சில சாதகங்களை போட்டு பாருங்கள். நான் இதில் வந்து சில பாடங்கள் வந்து கொஞ்சம் உயர்நிலை பாடமாக சூட்சுமங்கள்லாம் அதில் நிறைய இருக்குது. அது பிருகுநந்தி ஆர்ஜுரா எழுதின 504 சாட்டு வந்து என்கிட்ட இருக்குது. 504 சாதகங்கள் என்கிட்ட இருக்குது. இந்த 504 சாட்டுகளை நீங்கள் படிச்சுட்டு முடிச்சிட்டாலே பிருகுநந்தியில் மாஸ்டர் ஆகிடலாம். எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்குது. அது தமிழ் ஆக்கம் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லலாம். அந்த புக்ஸு கிடைக்கிறது ரொம்ப அரிது. அவர் நேரடியாக அவர் கையால் எழுதி அந்த புக்ஸை வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மகான்கிட்ட கொடுத்தாரு, ஒரு வித்வான்கிட்ட. அவர் அதை வந்து முக்கியமான ஆள்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பகுதி எனக்கு இருக்குது. அதனால் அதில் உள்ள பாடங்களை தான் சொல்ல போகிறேன் ஒழிஞ்சு என்னுடைய சொந்த அபிப்பிராயம் கிடையாது. ஆனால் அதில் உள்ள பாடங்கள் எல்லாம் போட்டு பார்த்தேன், மிகவும் துல்லியமான பலன்கள் வந்து வந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாக இதில் வெற்றி அடையலாம். நிறையா மண்டையை குழப்பிக்கிட்டு கணக்கு போட்டுட்டு ஒரு ஜாதகத்துக்கு ஒரு பலனும் இன்னொரு ஜாதகத்துக்கு அதே ஃபார்முலா பயன்படுத்தும் போது பலன் வராது. இதே பிருகு நந்தி நாடியில் வந்து பார்க்கக்கூடிய உயர்நிலை பாடம் கற்று பார்க்கக்கூடிய மாஸ்டர்கள் வந்து யார் சொன்னாலும் ஒரே பலன் தான் வரும். இப்போ நான் சொன்ன அந்த ஃபார்முலா இருக்கு பாருங்கள், இதை இன்னொரு ஜாதகத்தை கொண்டு பிருகு நந்தி மூலம் பார்த்தாலும் இதே பலன் தான் அவர் சொல்லுவார். நீங்கள் எத்தனை ஆயிரம் பேர் பார்த்தாலும் ஒரே பலன் தான் வரும். இப்படி தான் நம்ம ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளணும். ஒரு ஜாதகத்துக்கும் இன்னொரு ஜாதகத்துக்கும் வித்தியாசப்படுத்தி பார்ப்பது, ஒரே மாதிரி கிரகங்கள் இருக்கும் எல்லா கட்டங்கள்லேயும், அது எப்படி வித்தியாசப்படுத்தி ரெண்டு பேருடைய பலனை மாற்றி சொல்வது என்பதும் ஒரு சூட்சமாக இருக்கின்றது. அது வெளியே அதிகமாக தெரியாது. அது ஆர்ஜிவா புக்கில், அந்த இங்கிலீஷ் புக்கில் கொடுத்துருக்காங்க. அது நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தமிழில் சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பிருகுநந்திங்கிறது முக்கியமானது. அதை பற்றி விளக்கம் தான் இந்த குழுவை ஆரம்பித்ததே அதுக்காக வேண்டி தான். இருந்த போதிலும் எல்லாமே வேணும், எல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். பாரம்பரியத்தில் உள்ள பராசரர் முறையில் உள்ள சில விதிமுறைகள் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சிருந்தால் தான் இதை நம்ம படிக்க முடியும். அதனால் எடுக்கக்கூடிய முறை ரொம்ப ஈஸியாக இலகுவாக இருப்பதால் இதில் நீங்கள் முயற்சி செய்து பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது என்னுடைய ஒரு விருப்பம். சரி நண்பர்களே, எந்த விவரம் இருந்தாலும் கீழே என்னுடைய எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணவும். மற்ற விவரங்களை சொல்கிறேன். அடுத்தால டெலிகிராம் வந்து ஒரு சேனல் வந்து உள்ளே போயிட்டு நீங்கள் அதில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதில் சில விவரங்கள் வரப்படும். அதில் தான் பாடங்கள் கொடுக்கப்படும். விருப்பப்பட்டவர்கள் அந்த டெலிகிராம் குரூப்பில் சேரலாம். நன்றி, வணக்கம்.